ஹாய் கைஸ், முருங்கைக்கீரை பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேன் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, இதை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பவுட்ரை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சர் ஜாரில் ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூன் பெப்பர், ஒரு ஸ்பூன் சீரகம், நாலு நம்பர் காய்ந்த மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு பேன் சூடானதும் அதில் மூணு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில், ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம். இது நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கும்போது ஒரு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு ஒரு பத்து நம்பரை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நாலு நம்பர் பூண்டு அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ண அந்த பேஸ்ட்டை சேர்த்து ராஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு கல்லுப்பு சேர்த்து ஒரு பாதி லெமன் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த பவுட்ரையும் ஒரு ஸ்பூன் சேர்த்து கொதிக்க வைங்க. இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம முருங்கைக்கீரையை நல்லா ஃபைனாக அரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதில் வேக வைங்க. இப்போது துவரம்பருப்பு ஒரு ஐம்பது கிராம் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக விளக்கெண்ணெய், இப்போ தண்ணி சேர்த்து நாலு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இது விசில் வந்துக்கிட்டு இருக்க வந்துட்டுருக்கட்டும். சேம் டைம் இப்போ முருங்கைக்கீரை வெந்துருச்சு. தண்ணியும் சேர்த்து இப்போ நம்ம வேக வச்ச துவரம் பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. தேவைன்னா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கொதித்து வந்ததுக்கப்புறமா இறக்கி ஒரு பேனில் மாற்றிக்கோங்க. நம்மளுடைய முருங்கைக்கீரை பருப்பு குழம்பு ரெடி. Thank you. Subscribe பண்ண மறந்துடாதீங்க. Bye all.
Goodbye.